வெரி பீக்கஸ்ட் பீரியட் அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லுவோம். அது யாரால வரப்போகுதுன்னா சனி பகவானால். முப்பது வருடங்கள்ல ஒரு முறை அந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அந்த அமைப்பு கிடைக்கும். சரிங்களா? முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டரை வருஷம், இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு அந்த இருபத்தி ஏழு டு முப்பதாவது அந்த பீரியடை கம்ப்ளீட் பண்ணுவார். It is a very good period அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லாவற்றிலும் ஏற்றத்தை தரும். தொழிலில் ஆரம்பிச்சு பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், வேலை அமைப்புகள் எல்லாவற்றிலும், சமூக அந்தஸ்து எல்லாவற்றிலும் ஏற்றத்தை தரும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசி நேயர்கள். ரிஷப ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் நகர்ந்து வருகின்றது, முன்னோக்கி வருகின்றது. அது அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நல்ல குட் பீரியட். கோச்சார ரீதியாக கோச்சாரத்துக்கு அஞ்சுலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அந்த பத்து சதமானத்திற்கு உட்பட்டு the very பீக்கஸ்ட் பீரியட் அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லுவோம். அது யாரால வரப்போகுதுன்னா சனி பகவானால். சனி பகவான் வருகின்ற அவருடைய அடுத்த பெயர்ச்சியில ரிஷப ராசி நேயர்களுக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த ஏற்றங்களை தருகின்ற பதினொன்றாம் இடத்திற்கு வருகின்றார். ஏன்னா ஜோதிட சாஸ்திரங்களின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாவ கிரகங்கள் பொதுவாக மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருக்கின்றது மிகப்பெரிய உயர்நிலையை தரும். அதில் குறிப்பாக இந்த மூன்றுல பதினொன்றாம் இடங்கிறது மிக மிக சிறப்பான நிலை. அந்த இடங்கள்ல பாவ கிரகங்கள் அமருகின்ற பொழுது ஜாதகத்தில் தசை புக்தி நடத்தினாலும் யோகத்தை தரும். கோச்சார ரீதியாக பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல யோகங்களை பெறுவார்கள் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் ரிஷப ராசி நேயர்களுக்கு தற்பொழுது நடைபெறுகின்ற சனி பெயர்வின் மூலமாக பதினொன்றாம் இடத்திற்கு, அதாவது மீன வீட்டிற்கு சனி பகவான் நகர்வு பெற இருக்கின்றார். எப்பங்க இவர் வருகின்றார், பெயர்ச்சியாகின்றார் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்பொழுது இருக்கின்ற கும்பத்திலிருந்து மீனத்திற்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அவ்வாறாக நகர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் லாப சனி என்று அழைக்கப்படுவார். ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் முப்பது வருடங்கள்ல ஒரு முறை அந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அந்த அமைப்பு கிடைக்கும். சரிங்களா? முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டரை வருஷம், இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு அந்த இருபத்தி ஏழு டு முப்பதாவது அந்த பீரியடை கம்ப்ளீட் பண்ணுவார். It is a very good period அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல அதுவும் ஒரு சுப கிரகத்தின் வீட்டில் அவர் வந்து அமர்றது ஒரு நல்ல யோக நிலைப்பாடும் கூட. சரிங்களா? அங்கே அமருகின்ற அவர், ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துல இவங்க ராகு இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஏற்றமான நிலைப்பாடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடந்த ஒரு ரெண்டு வருடங்களாகவே குருவினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் அவருக்கு பின்னடைவாக இருக்கின்றது ரிஷபராசி நேயர்களுக்கு. அதே போல் சனி வந்து பார்த்தீங்கன்னா அட்டமத்து சனியை முடிச்சு ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல சனின்னு ஒரு பெரிய யோகத்தை தராத இந்த லக்னத்தின் இந்த ராசியின் யோகாதிபதி பெருசாக யோகத்தை தருகின்ற அமைப்பு இல்லாமல் ஒரு நியூட்ரலான இடங்கள்ல இருந்தார். ஏன்னா ஒன்பதாம் இடம் கோணங்கள்ல சனி அமர்கின்ற பொழுது ஐந்து ஒன்பது இந்த மாதிரியான இடங்கள்ல அமர்கின்ற பொழுதுல ஒரு பெரிய யோகத்தெல்லாம் ஒன்றும் தந்துட முடியாது. ஒரு ஆவரேஜான இடம் அவ்வளவுதான், சரிங்களா? ஆனால் யோகாதிபதி இவர் இப்போ ஒரு நார்மலான அமைப்புகள் இருந்தார். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பதினொன்றாம் இடத்திற்கு வருகின்றார். பதினொன்றிலே சனி அமைய ஒரு வாசகம் சொல்லுவோம் இல்லையா, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிறது இப்போ இவங்களுக்கு பொருந்தும், இவங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? கடந்த ஒரு ரெண்டு வருடமாவே பார்த்தீங்கன்னா ஜென்மத்துல குருவும் பன்னிரெண்டுல குருவும் இருந்து நிறைய விரயங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. எக்கச்சக்கமான விரயங்கள், செலவுகள், ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன அழுத்தங்கள் இப்படிலாம் கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு, அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் குருவும் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு பயிற்சியாகி ரெண்டுக்கு போயிடுவார். பதினொன்றுல Shani, the very very good period. அப்படியே பத்தாம் இடத்துல இவங்க ராகு வந்துருவார். ஸோ கோச்சார ரீதியாக அடுத்தடுத்த பெயர்வுகள் எல்லாமே நச்சு நச்சுன்னு இருக்கு. அடுத்த ரெண்டு வருடங்களுக்கு நாயகன் அப்படின்னு கேட்டால் அது ரிஷபராசிக்காரங்களை தான் சொல்லணும் கோச்சாரத்தின் அடிப்படையில். இப்போ பாருங்க, நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு சிலருக்கு தசாபுக்தி அமைப்புகள் சரியா இருக்காது. நம்ம என்னதான் இங்கே உட்காந்துக்கிட்டு கற்று கத்துன்னு கத்துனாலும் அவங்களுக்கு பெருசாக நன்மைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்காது, தீமை தான் நடக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கீழே கமெண்ட் பண்ணி, அட போயா நீயாச்சும் பதினொன்றில் சனி, ஐம்பதுல சனி, அறுபதுல சனிங்கிட்டு எந்த சனி நடந்தால் ஒன்றும் நடைபெறலை இங்கே ஒன்றும் அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பத்து சதமானம் தான். ஜாதக தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஜாதக தசாபுக்தி ஒத்துழைக்காத போது இதில் ஒன்றுமே ஒன்றுமே மாற்றம் இருக்காது. ஆனால் கோச்சாரத்தின் அடிப்படையில் பதினொன்றாம் இடங்கிறது ஒரு மிகப்பெரிய உயர்நிலை. பதினொன்றில் சனி அமர்ந்து அப்படியே உங்கள் ஜாதக தசாபுக்தியும் ஒரு முறை ஜோசியர்கிட்ட பார்த்துருங்க. தசாபுக்தி அமைப்புகளை நல்லா இருந்துருச்சுன்னா கோல்டன் பீரியட் நண்பர்களே, it is a golden period அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாவற்றிலும் ஏற்றத்தை தரும். தொழிலில் ஆரம்பிச்சு பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், வேலை அமைப்புகள் எல்லாவற்றிலும், சமூக அந்தஸ்து எல்லாவற்றிலும் ஏற்றத்தை தரும், எல்லாவற்றிலும் ஏற்றத்தை தரும். அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் நீங்கள் பாட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம் வளர்ச்சியில். நீண்ட நாளாக இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு அன்னார்ந்து பார்த்து சிந்தித்த விஷயங்களை கூட அசால்ட்டை தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆற்றலை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அற்புதம் நிறைந்த இந்த பெயர்ச்சி ரிஷபராசி நேயர்களுக்கு பனிரெண்டு ராசிக்காரர்களை விட ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு கோலொச்சி அவர்களை உயர்த்துகின்ற ஒரு பெயர்ச்சியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆக எனதருமை ரிஷபராசி நேயர்களே, சகலத்திலும் மேன்மையை பெறப்போகின்ற அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. தொட்டது துலங்கும், கண்ணில் பட்டது சிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. சரிங்களா? எல்லாவற்றிலும் மேன்மையாக வருவீர்கள். ஆனால் இது எல்லாத்துக்கும் எப்படிங்க பஞ்ச டைலாக் பார்த்தாதுங்க, தசாபுக்தி வலுக்கணும். இப்போ பாருங்க, தசாபுக்தி சிறப்பாக இல்லை, இப்போ ஆறாம் அதிபதி தசை எட்டாம் அதிபதி தசை போகுதுன்னு வச்சுங்களேன், எப்போ ஏற்கனவே நல்லா தானே இருந்தேன், இப்போ என்ன இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற நிலமையில தான் வண்டி போகும். அப்போது உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கூட ஒரு முறை கொண்டு போய் காமிச்சிருங்க. தசாபுக்தி நல்லா இருக்குன்னா இயல்பில் அது பாட்டு சூப்பராக உங்களை நகர்த்தி கொண்டு போயிடும். கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவ்வளவு நாள் வளர்ச்சி இல்லாமல் இருந்த மந்த நிலைக்கும் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஏற்பட்டு கொண்டிருந்த விரயங்களுக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து சுகமான கோச்சார எதிர்காலம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கின்றது. ஆக எல்லாம் வல்ல இறைவனினுடைய பெருங்கருணையினால் உங்கள் ஜாதக தசாபுக்தியும் நன்றாக அமைந்து நீங்கள் அனைவரும் முன்னேற வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவன் பிறை சூடனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.